சிலிண்டர் 2 சிலிண்டர் இருக்குது, ஒரு சிலிண்டர் வெடிச்சிருக்கு. சிலிண்டர் வந்து எங்கேருந்து வாங்கப்பட்டது என்னன்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு நபர், அந்த இறந்து போன நபர் யாரு அப்படிங்கிறத பற்றியும் ஐடென்டிட்டி, அவருடைய அடையாளம் என்ன, யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு புலன் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம்.
coimbatore மாநகரம் என்பது தீவிரவாதிகளுடைய கூடாரமாக மாறி இருக்கிறது என்பது ஜூன் 2019 நம் அனைவருக்கும் தெரிய வந்தது. இது தீவிரவாதிகளுடைய செயல், அதை ஏன் மறுக்கிறீர்கள், உடனடியாக ஒப்புக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லும் பொழுதும் கூட காதில் விழாத மாநில அரசு, தமிழகத்தினுடைய உயர் காவல்துறை அதிகாரிகள் மறுபடியும் அதை ஏதோ LPG cylinder வெடித்ததாகவே ஒரு ஜோடனையை செய்து கொண்டிருந்தார். இன்னும் 8 பேர் coimbatore மாநகர காவல்துறையினுடைய கஸ்டடியில் இருக்காங்க. அவங்கள ஏன் லீகலைஸ் பண்ணல? ஏன் அவங்க மேல UAPA case போடல? 55 kilo ammonium nitrate, potassium, sodium அவங்க வீட்டில் எடுத்த பிறகு அவங்க என்ன தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு வாங்கி வச்சிருக்காங்களா? இல்ல தெரியாம கேட்கிறேன். இல்ல கோழி குண்டோட போனாரு, ஆனா தீவிரவாத தாக்குதல் இல்லைன்னு நம்முடைய டிஜிபி சொல்றாங்க. அவங்க கோலி குண்டோட அந்த ஜமேஷா முபின் வண்டியை ஓட்டிக்கிட்டு கோபாலபுரம் வந்து முதலமைச்சரோட கோழி குண்டு விளையாடுறதுக்கு வந்தாராங்கிறது. இவங்களுக்கு முட்டாள் எதுவுமே தெரியாது, என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, நாம சொல்றதான் நியூஸ் என்று டிஜிபி அவர்கள், இங்க இருக்கக்கூடிய சில காவல்துறை நண்பர்கள் குழந்தைத்தனமாக, குழந்தை கூட நல்லா பேசும் அனுபவம் இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகள் நடத்தக்கூடிய pressmeet குழந்தைத்தனமாக 2 குழந்தை விளையாடுற மாதிரி இருக்கு. வேடிக்கை, விசித்திரம், எல்லாவற்றையும் விட கேவலம்.
கிரைம் அகெயின்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடிஎன்எஸ்மாங்க. சிசிடிஎன்எஸ்ல ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் மாறும் பொழுது சில டெக்னிக்கல் கிளிஜினால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாயிருக்கு. அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க, அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க.
இது சிஸ்டமிக் ஃபெயிலியர். சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது. நானும் அங்கே இருந்திருக்கின்றேன், பணியாற்றி இருக்கின்றேன். அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வருக்குள்ள அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது. யாராச்சும் அதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் விக்டிம்க்கு ஒரு காப்பி போகும், கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும். இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல நீங்கள் அதை படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. 7 தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்போனோட. இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு இஷ்யூவை ட்ரிவிலைஸ் பண்றக்கோ அதை கேஷுவலா எடுத்துட்டு போறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மறுபடியும் சொல்லுகின்றேன், தனிப்பட்ட முறையில காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட்ட கோவம் இல்லைங்க. இப்ப நான் கோவமே காக்கி உடையின் மீது. ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையில காக்கி உடை மாட்டி இருக்குது, கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் இல்லை, ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள், சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல. அதைத்தான் நான் சொல்லுகின்றனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை. அதற்கான காலம் வரும், எங்களுக்கும் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள். அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம்.